Cooperate internally, compete externally. வணக்கம், welcome to Pakkathukadai series 2 by Nal Nayam. Kotagiri மகிழ் மகளிர் குழுவிலிருந்து ஹில் ஃப்ரெஷ்ஷான ஹெல்த்தி ப்ராடக்ட்ஸ். கிட்னிக்கு யானை நெருஞ்சி, சுகருக்கு ஆவாரை, பல்லுக்கு கிராம்பு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஹெல்த்தி ப்ராடக்ட்ஸை அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. வணக்கம்க்கா.
வணக்கம், என் பேர் சாந்தி, மகிழ் மகளிர் உற்பத்தியாளர் குழு, கோத்தகிரி. இப்போ எங்கள் குழுவில் வந்து நாங்கள் சில ப்ராடக்ட்லாம் தயார் பண்ணி நாங்கள் வந்து இது போல் சந்தைகள், இயற்கை சந்தைகளில் வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா யானை நெரிஞ்சில். இந்த யானை நெரிஞ்சில் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன், பித்தப்பை ஸ்டோன் இதெல்லாம் வந்துட்டு கரைச்சிடும். அது மட்டும் இல்லாமல் உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத உப்புக்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றிடும். உப்புக்கள் அதிகமாக இருக்கிறதுனால தான் ஸ்டோன் வந்து ஃபார்ம் ஆகுது. இது மட்டும் இல்லாமல் இது ஆண்களுக்கு வந்து ரொம்ப மிகச்சிறந்த ஒரு பயனை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதாவது ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணும், நீர்த்து போன விந்துவை வந்து கெட்டியாகும், யூரினரி பாதையில அடைப்பு இருந்தாலும் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரி பண்ணும். அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையை சுத்தப்படுத்தும், இர்ரெகுலர் பீரியடை வந்துட்டு சரிப்படுத்தும். ஸோ இந்த இது யானை நெருஞ்சில வாங்கி கண்டிப்பா வந்து நீங்க பயன்பெறுங்க நீங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னாக்கா சுகர் பவுடர், அதாவது நீரிழிவு பவுடர். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுக்குன்னா சர்க்கரை நோயாளிகள் மட்டும் இல்ல, சர்க்கரை நோய் இல்லாதவங்களுக்கும் இது வந்து பயன்படுத்தும். ஏதாவது வருமுன் காப்பும் அந்த மாதிரி. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம உணவு வகையில பாத்தீங்கன்னாக்கா அறுசுவை உணவை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஆனா இப்ப அந்த இன்றைய காலகட்டத்துல வந்து அறுசுவை உணவுன்றது நம்ம எடுக்கிறதே இல்லை. அதாவது துவர்ப்பும் கசப்பு சுவையும் நம்ம எடுக்கிறதே இல்லை. இப்ப அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பாட்டிமார்கள்லாம் வந்து வேப்பம்பூ குழம்பு வச்சு தருவாங்க, பாகற்காய் குழம்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி தருவாங்க. இப்ப அதெல்லாம் நம்ம சாப்பிட மறந்ததுனாலதான் ரத்தத்துல வந்து சர்க்கரையோட அளவு அதிகரிக்க அதுவும் ஒரு காரணமா இருக்கு. ஸோ இந்த பவுடர்ல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா ஆவாரம் பூ இருக்கு, நாவல் பழ, நாட்டு நாவல் பழ விதை இருக்கு, சீந்தில் இருக்கு, நித்திய கல்யாணி இருக்கு, வேப்பம்பூ இருக்கு, பாகற்காய் இருக்கு, ஸோ வேப்பிலை கொழுந்து இருக்கு, ஃபைபருக்காக பீர்க்கங்காய் இருக்கு, அப்புறமா வந்து இன்னும் சில நிறைய காய்கறிகள்லாம் இருக்கு. ஸோ இது வந்து நீங்க வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 பாட்டில் நீங்க வாங்கி சாப்பிட்டு ரத்தத்துல இருக்க சர்க்கரையோட அளவு நீங்க பார்த்தீங்கன்னா மிகவும் குறைஞ்சு போயிருக்கும். ரொம்ப வந்து பேலன்ஸ்டா வந்த பிறகு நீங்க வந்து உணவு முறையில வந்து கட்டுப்பாடோட இருந்தீங்கன்னா சர்க்கரை வந்து கட்டுக்குள்ள இருக்கும். இதே மாதிரி இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ஹேர் டை ஆயில். இது ஹேர் டை ஆயில்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இப்ப நிறைய ஸ்கூல் பிள்ளைங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இளநரை வந்து அதிகமா இருக்கு. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து இது வந்து தடவிட்டு வந்தாங்கனாக்கா இது வந்து எப்படி தடவணும்னா தலைக்கு குளிச்சுட்டு அன்னைக்கு மறுநாள்ல இருந்து நீங்க தடவணும். எந்த அளவுக்கு தலையில வந்து இந்த எண்ணெய் ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து முடி வந்து சீக்கிரமாக கருமையாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இளநரையா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா 3ல இருந்து 6 மாதத்திற்குள் வந்து நல்ல ரிசல்ட், அதாவது கம்ப்ளீட்டா வந்துட்டு அந்த வெள்ளை முடி வந்துட்டு கண்டிப்பா வந்து கருப்பு நிறமா மாறிடும். இதே வயசானவங்களுக்கு சரியாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு இயற்கையை வந்து மாற்ற முடியாது. ஆனாலும் இதுல வந்து நிறைய மூலிகைகள் இருக்கிறதுனால தடவை தடவை முடி கருமையாகும். நீங்க விட்டீங்கன்னா அது மறுபடியும் வந்து வெள்ளையாதான் வளரும். ஸோ வந்து இது வந்து இளநரையை போக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு எண்ணெயா இது இருக்கு. கண்டிப்பா இதையும் நீங்க வாங்கி வந்து பயன்படுத்தி பாருங்க. இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது பொதுவா எண்ணெய் பாத்தீங்கன்னாக்கா எண்ணெய் சட்டியை வச்சு எல்லாமே காசுவாங்க. பெரிய பெரிய எண்ணெய் சட்டியை வச்சு எல்லாம் காசுவாங்க. பொதுவா வந்து நாங்க இது எண்ணெய் சட்டி வச்சுலாம் காசுறது கிடையாது. நல்லா செக்கெண்ணெயை எடுத்துட்டு எல்லா மூலிகையும் போட்டு உரல்ல இடிச்சிட்டு அந்த மூலிகை அப்படியே எண்ணெயில போட்டுட்டு அப்படியே வந்து நாங்க இருட்டுல வச்சிருவோம். வச்சுட்டு அது சூரிய ஒளியில வச்சு வச்சு நம்ம எடுப்போம். ஏன்னா தேவையான வெப்பம் வந்து அந்த வெப்பத்திலேயே வந்துட்டு அதுல இருக்கிற நீர்ல வந்து ஆவியாகும். இதுதான் ஃபார் எக்ஸாம்பிள் இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு ஒரு உணவை நம்ம எடுத்துட்டு ஒரு காய்கறியே நம்ம எடுத்துக்குவோமே, பச்சையா சாப்பிட்றதுக்கும் ஹாஃப் பாயிலா சாப்பிட்றதுக்கும் நல்லா வெந்ததாக சாப்பிட்றதுக்கும் எதுல வந்து ஸ்ட்ரென்த் இருக்கும் நீங்களே பாத்துங்க. நிச்சயமா வந்து எண்ணெய் சட்டியில வச்சு நல்லா எண்ணெய் காய்ச்சறது இது பண்றதுனா அந்த மூலிகையோட தன்மை மாறிடும். ஸோ அதனால வந்து இது ஒரு நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஒரு நல்ல எண்ணெயா இருக்கு. கண்டிப்பா இதையும் வந்து நீங்க வாங்கி பயன்படுத்தி பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் அருளிய பஞ்சகற்ப குளியல் பொடி. இந்த பஞ்சகற்ப குளியல் பொடி பாத்தீங்கன்னாக்கா நம்ம உடல்ல இருக்க மாசுக்கள் எல்லாம் வெளியேற்றுறதுக்கு அப்படின்ட்டு நான் சொல்லல, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. தேரையர் சித்தர் அவருடைய பாடல்கள் சொல்லியிருக்காங்க. திருமூலர் சித்தரும் அவரோட பாடல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல என்ன கலந்துருக்குன்னு பாத்தீங்கன்னா வேப்பம் வித்து, கடுக்காய், நெல்லிக்காய், கஸ்தூரி மஞ்சள், வெள்ளை மிளகு, இது 5 பொருள் இதுல கலந்துருக்கு. இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, இது வந்து ஒரு டீஸ்பூன் நீங்க எடுத்து பசும் பால் இருக்கிறவங்க பசும் பால், இல்ல நார்மல் பால் இருக்கிறவங்க பால்ல போட்டு கலந்து இளம் சூட்ல நீங்க வந்து காசுனீங்கன்னா பசை மாதிரி வரும். அதை எடுத்து நீங்க தலையில உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் நீங்க தடவிக்கணும். கண்ணை தவிர்த்து தடவிட்டு நீங்க ஒரு அரை மணி, ரொம்ப ஹீட் பாடியா இருந்தா அரை மணி நேரம் நீங்க வந்துட்டு தடவலாம். நார்மல் பாடியா இருந்தா ஒரு 15 நிமிஷம் இருந்துட்டு நீங்க வந்து குளிச்சுட்டு வந்தீங்கன்னு பாத்தீங்கன்னா உங்க உடம்பு வந்து ரொம்ப லைட்டா ஃபீல் பண்ணுவீங்க. சரி, இதனால என்ன பயன் பாத்தீங்கன்னாக்கா உடம்புல இருக்க சூடு, அதிகப்படியான சூடெல்லாம் குறைச்சிடும். அதனால கண் சார்ந்த நோய்கள் எல்லாமே போயிடும், தோல் சார்ந்த நோய்கள் எல்லாமே போயிடும்ட்டு சித்தர்கள் சொல்றாங்க. சரி, இது மட்டும் இல்ல, இதுக்கு இன்னும் ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. இதே பஞ்சபூதங்களால் ஆன உடல் வந்து அதே பஞ்சபூதங்களாலே உடல் அழியுதுன்னு சித்தர்கள் சொல்றாங்க. எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பஞ்சபூதங்களால் ஆனதுதான் உடல். இது வந்து பஞ்சபூதத்துல ஒண்ணு காத்தை சுவாசிச்சாதான் உயிர் வாழும். அப்படி இருக்கும்போது அப்படி சுவாசிக்கிற காத்து வந்து தூய்மையானது இல்லைன்ட்டு சித்தர்கள் அப்பவே பாடல்ல சொல்லியிருக்காங்க. அப்பவே சொல்லியிருக்காங்கன்னா இப்ப வந்து நம்ம கேட்கவே தேவையில்லை, இப்ப எவ்வளவு வந்து மாசுபட்டு இருக்குன்றது. அதே மாதிரி வந்து தண்ணீர் எடுத்தீங்கன்னா இப்ப உணவு பழக்க வழக்கங்கள்லாம் மாறி இருக்கு. நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம். அப்புறம் அதனால வந்து கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாமே உடம்புல வருது, ஹார்ட் அட்டாக், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி மூலயமா தான் பரவுது. ஸோ அது ஒண்ணு. அதே மாதிரி நெருப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம உயிர் வாழறதுக்கு வந்து பேலன்ஸ்டா நம்ம உடம்புல வந்து வெப்பம் இருக்கணும். ஆனா இப்ப யாருக்குமே வந்துட்டு சூடு வந்து சமநிலையா இல்லை. ஒண்ணு கூலா இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்ல வந்து ரொம்ப சூடா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை வந்துட்டு இது சரி பண்ணும். இதுதான் வந்து பஞ்சபூதங்கள ஒண்ணு நெருப்பு. அதே மாதிரி மண்ணுன்னு பாத்தீங்கன்னா நம்ம மண்ணால் ஆனதுதான் எலும்புன்ட்டு சித்தர்கள் சொல்றாங்க. எலும்புலாம் வந்து பலம் படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆகாயம், இந்த விந்து, இது மாதிரி சார்ந்த விஷயங்கள், அதுல ஏதாவது குறைபாடுகள் இருந்தா நீர்த்து போனது, அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இது கியூர் பண்ணும்னு சொல்றாங்க. இது ஆக மொத்தத்துல உடம்புல இருக்க டாக்ஸின்ஸ் எல்லாமே வந்து இது வெளியேற்றக்கூடிய ஒரு பொருளா இருக்கு. இதை வந்து நீங்க பயன்படுத்திங்கன்னா இல்ல சில ரிஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இது அன்னைக்கு போட்டு குளிச்சுட்டு எது எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றதை பத்தி அதுலயும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா புலால் உண்ணக்கூடாது, இரவு சீக்கிரமா தூங்க போகணும், அன்னைக்கு குளிர்ச்சியான பொருள் சாப்பிடக்கூடாது, இன்னும் சில நிறைய இது இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இருக்கு. அது நீங்க பார்த்து நீங்க பயன்பெறுங்க. எப்படி வந்து 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி பேதிக்கு சாப்பிட்றோமோ அந்த மாதிரி இதையும் போட்டு குடிக்கணும்னு சொல்றாங்க சித்தர்கள், நான் சொல்லலை. இதையும் வாங்கி பயன்பெறுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரத்த சுத்தி பானம். ரத்த சுத்தி பானம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரத்தத்துல இருக்க கெட்ட கொலஸ்ட்ராலை எல்லாத்தையுமே வந்து கரைச்சிடும். அது மட்டும் இல்லாம ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும். இப்போ வந்து நரம்புகள், நம்ம உடல் முழுக்க நரம்புகளால் ஆனதுதான். அதுலயும் வந்து இதயத்துக்கு போற நரம்பும் மூளைக்கு போற நரம்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டா சின்னதா இருக்கும். அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக்ஸ் சீக்கிரமாக வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ அந்த ரத்தத்தோடு பயணிக்கிற அந்த கொழுப்பெல்லாம் போய் அதுல போய் படிஞ்சு ஒரு படிமமாகி அது வந்து பாதையை தடைப்படும் போது தான் ஹார்ட் அட்டாக், பிளாக் இதெல்லாம் வருது. இது எல்லாமே கரைச்சிடும். அது மட்டும் இல்லாம இது வந்து நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும், ஜீரண சக்தியை அதிகரிக்கும், கெட்ட கொழுப்புகள் உடம்புல எங்க இருந்தாலும் கொழுப்பு கட்டிகள் இருந்தாலும் கரைச்சிடும். இதுவும் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்கு. இது வந்து வாங்கி கண்டிப்பா நிச்சயமா நீங்க பயன்பெறுங்க. இது கண்டிப்பா வந்து கொழுப்பு இருக்கிறவங்க தான் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. நார்மலா இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். ஏன்னா நம்ம ஏதோ ஒரு வகையில நம்ம கடையில போய் ஏதோ சாப்பிட்றோம், சமோசா ஏதோ ஏதோ சாப்பிட்றோம். அப்படி வந்து ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட அளவு சதவிகிதம் வந்து நம்ம உடம்புல வந்து கெட்ட கொலஸ்ட்ரால் ஏறிக்கிட்டே போகுது. அப்ப இது சாப்பிடும்பொழுது அதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்குது. ஒரு மாசம் சாப்பிடலாம், ஒரு மாசம் விடலாம். அந்த மாதிரி கூட நீங்க விட்டு விட்டு கூட நீங்க எடுத்துக்கலாம். ஆனா ஹார்ட் அட்டாக், இந்த கொழுப்பு அதிகப்படியா இருக்கு அப்படின்னு டாக்டர் சொன்னாலாம் கண்டினியூஸா ஒரு 3 மாசம் 4 மாசம் இந்த பானத்தை குடிச்சிட்டு நீங்க டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ரத்தத்துல வந்து கொழுப்போட அளவு குறைஞ்சிருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து சின்ன ஒரு விஷயம். இது என்னன்னா கிராம்பு எண்ணெய். இது வந்து நாங்க கோத்தகிரியில பண்றது. இது ஆயில் எடுக்காத கிராம்புல பண்றோம். இது டெய்லி நீங்க பல் விளக்கும் போது பல்பொடியோ இல்ல பேஸ்டோ யூஸ் பண்றீங்க இல்லையா, அதுல வந்து ஒரு சின்ன டிராப் போட்டு பல் விளக்குனீங்கன்னா பல் சார்ந்த எந்த பிரச்சனையும் வராது. வாய் துர்நாற்றம், பல் கூச்சம், பல் ஆடணும் ஸ்ட்ராங் ஆயிடும். சொத்த பல் இருந்தா மேலும் சொத்தையாகாது. மெயினா வீட்டுல வந்துட்டு வயசானவங்க எல்லாம் இருப்பாங்க, பல்வலி வந்திருக்கும், அவங்களுக்கு வந்து பல்லு தேஞ்சி பல்லு எடுக்க முடியாத சுச்சுவேஷன்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பஞ்சில ஒரு டிராப் போட்டு நீங்க வச்சீங்கன்னா 1 மினிட்ல பல்வலி நின்றும். ஏன் இதுக்கு அவ்வளவு பவர்ஃபுல்னு பாத்தீங்கன்னாக்கா, பொதுவாக நீங்க வீடுகளில் யூஸ் பண்ற மிளகு, பெப்பர் எல்லாமே மெடிக்கல் பர்பஸ்க்காக ஆயில் எடுத்துருவாங்க. இது வந்து ஆயில் எடுக்காத மிளகுல நாங்க பண்றோம் நாங்க. ஏன்னா எங்களுக்கு அந்த ஆயில் எடுக்க தெரியாது, அதுக்கான மிஷினரிஸும் எங்ககிட்ட இல்லை. அப்படி இருந்திருந்தா நாங்களும் அதை பண்ணிட்டு தான் வந்திருப்போம். ஸோ இது வந்துட்டு ஆயில் எடுக்காத கிராம்பு எண்ணெய் கண்டிப்பா வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒண்ணு, எல்லா வீடுகளிலும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு வேணும்னா எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. Contact number 9962600439. நன்றி, வணக்கம்.
நன்றிக்கா.